வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பிரபாகரன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மூவி சஜஷன் தான் பார்க்க போகிறோம். என்ன மூவினா, ஒரு கொரியன் மூவி தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய யூடியூப்லேயே வந்து இது டப்புடாக சில வெப்சைட்லேயே டப்புடு இது வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த படத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த படத்தோடைய பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, the gangster the cop the devil அப்படின்றது தான். இந்த படம் வந்து என்னுடைய ஆல் டைம் ஃபேவரட். இந்த படம் 2019 ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தை எத்தனை வாட்டி பார்த்தாலும் எனக்கு சலிக்கவே சலிக்காது. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் வரக்கூடிய அத்தனை கேரக்டர்ஸும் அவ்வளோ சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா கிராஃப்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு படம் தாங்க இது. ஸோ இந்த படத்தோட கதையை பற்றி பார்த்தோம் அப்படின்னா, ஒரு கேங்ஸ்டர் இருக்கார், ஒரு காப் இருக்கார், ஒரு டெவில் இருக்கார். டெவில்னா பேயின்னு நினச்சிப்பீங்க, அப்படிலாம் கிடையாது. டெவில்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு சைக்கோ கில்லரை காட்டுறாங்க. மூணு பேருக்கும் நடக்கக்கூடிய கிளாஷ் தான் இந்த படம். இந்த டெவில்னு சொல்லக்கூடிய இந்த சைக்கோ கில்லர் என்ன பண்ணுறா அப்படின்னா, காரை எடுத்துன்னு போய் மோதி எல்லாரையும் கொலை பண்ணிட்டு இருக்காங்க. காரை எடுத்துன்னு போய் மோதுவான், அவங்க இறங்கி வருவாங்க, ஏன்டா மோதனை அப்படின்னு கேட்பாங்க. அப்படி பேசினே இருக்கும்போது கத்தி எடுத்து குத்திடுவான். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அவனுடைய பேட்டர்னு. இந்த பேட்டர்னில் யார் சிக்கிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேங்ஸ்டர் சிக்கிறார். என்னடா முதல்ல செத்து போயிடுறாருன்னா அதுதான் கிடையாது. கேங்ஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அட்டம்ப்ட்லேருந்து எஸ்கேப் ஆயிடுவார். எஸ்கேப் ஆனது மட்டும் இல்லாமல் என்ன பண்ணுவார்னா அவனை தேடுவார். எதுக்காக தேடுறாரு அப்படின்னா, இந்த சீன்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடி, இந்த கேங்ஸ்டர் மேலே அவனை கொலை பண்ணுற சீன் நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நடக்கும். என்னன்னா, இந்த கேங்ஸ்டருக்கும் இன்னொரு ஒரு கேங்ஸ்டருக்கும் வாய்க்கா தகராறு இருக்கும். அவனுக்கு இவனுக்கும் சண்டை நடக்கும்போது அவன் தான் இவன் அனுப்பியிருப்பானு இனிஷியலாக சந்தேகப்படுவாங்க. ஆனால் அது இல்லைன்னு ப்ரூஃப் ஆகிடும். அது எப்படின்னா, அந்த வாய்க்கா தகராறு நடக்கக்கூடிய ஆப்போசிட் கேங்ஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா இவனை வந்து சந்திப்பான் ஹாஸ்பிட்டல்லையே. பாரு, நீலாம் வந்து ஒரு கேங்ஸ்டரா, அதுக்கான தகுதியே இல்லைடா உனக்கு. ஏன் அப்படின்னா கொலை பண்ணுறான் ஒருத்தன் எவனே தெரியாதா, அங்கேருந்து தப்பிச்சு வந்திருக்க, பயந்து வந்திருக்க அப்படின்லாம் சொல்லிட்டு சொல்லுவான். உடனே உனக்கு கோவம் வந்துடும், நீ தானே அனுப்பணுவான். நான் கண்டிப்பாக அனுப்பவே இல்லை, நான் அனுப்பியிருந்தா நீ இந்நேரத்துக்கு பேசுறதே இருந்திருக்க மாட்டேன், அந்த மாதிரி ஒரு ஆளை தான்டா அனுப்பியிருப்ப அப்படின்னு சொல்லுவான். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரியல் கேங்ஸ்டர் கோவம் வந்துடும். இவன் யாருன்னு முதல்ல கண்டுபிடிக்கணும், என்னையே கொலை பண்ண பார்த்துட்டான்டா அப்படின்னு சொல்லிட்டு களத்தில் இறங்குவார். களத்தில் இறங்கும்போது இந்த காப்பு, இந்த போலீஸ்காரனும் வருவான். இந்த போலீஸ்காரனும் இந்த கேங்ஸ்டருக்கும் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தகராறு இருக்கும். என்னன்னா, இவங்க போலீஸில் நிறைய பேர் மாமூல் வாங்கிக்கிட்டு இவனுடைய உயர் அதிகாரிகள்லாம் இவன் மேலே எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் இருப்பாங்க. ஆனால் இவன் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி இந்த கேங்ஸ்டர் நடத்தக்கூடிய கேம்பிளிங் ஏரியா, இந்த பார் கீரெல்லாம் போயிட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருப்பான். ஸோ ஆல்ரெடி இந்த பிரச்சனை நடந்ததுனால இவனுக்கும் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கும் போது இவன்கிட்ட இருந்து ஒரு ஹெல்ப் கேட்பான். என்னன்னா, அவனை எனக்கு கண்டுபிடிக்க உதவுன்னு சொல்லிட்டு. நான் ஏன்டா உனக்கு கண்டுபிடிக்க உதவணும், எனக்கே நம்பிக்கையான ஆட்கள் இருக்கும்போது உனக்கு நான் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு கேட்பாங்க. இல்லை, நான் வந்து இது சைக்கோ கில்லர்னு சொன்னேன், எங்கள் டிபார்ட்மெண்ட்டில் எவனும் ஏற்றுக்கல. முக்கியமான விஷயம் என்னென்னா, என்னை வந்து ரொம்ப அசிங்கமாக நினைக்கிறாங்க, என்னுடைய க்ரெடிபிலிட்டிக்கே வந்து ஒரு அவப்பேர் வந்துடுச்சு, கிரெடிபிலிட்டியே இல்லைன்ற மாதிரி ஆயிடுச்சு, நீ என்னை கண்டுபிடிக்க உதவணும் அப்படின்னு சொல்கிறான். முடியவே முடியாது, என்னுடைய ஆளுங்க இருக்கிறாங்க, அவனை நான் உயிரோட பிடிக்கவே போகிறதில்ல, அவனை கொல்ல தான்டா போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். ஸோ இப்படி தான் ஸ்டார்ட் ஆகும். ஆனால் அதுக்கடுத்து நடக்கக்கூடிய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா இவங்க ரெண்டு பேரையும் சேர்ந்து பயணிக்க வைக்கும். என்ன ரீசன் அப்படின்னா, இந்த கேங்ஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா இவனை கொலை பண்ண ட்ரை பண்ண அந்த கத்தி காரெல்லாம் கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனால் அவனை வந்து கண்டே பிடிக்க முடியாது, எங்கே இருக்கான்றத ட்ரேஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஆனால் அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா கேங்ஸ்டர் என்ன பண்ணுவார், அவனுடைய ஃபோட்டோவை வரைஞ்சிடுவார். ஒரு டிராயிங் ஆர்டிஸ்ட் வர வச்சு அன்றைக்கி நைட்டு பார்த்த இது வச்சு வரைய வச்சிருவார். இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இந்த போலீஸும் வந்து பார்த்திங்கன்னா தேடிட்டே இருப்பான். இந்த நடுவில் வந்து கேங்ஸ்டர் ஒன்று யோசிப்பார், என்ன அப்படின்னா அவன் நம்மளை கொலை பண்ண ட்ரை பண்ண அந்த கத்தி கண்டுபிடிச்சிட்டாச்சு, இந்த கத்தியை வச்சு பேசாமல் நம்ம ஆப்போசிட் கேங்ஸ்டரை போட்டுருவோம்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவான்னா அந்த ஆப்போசிட் கேங்ஸ்டரை போட்டுருவாங்க. அந்த கத்தியும் அங்கேயே விட்டுருவாங்க, அந்த கைரேகை எல்லாமே அப்படியே இருக்கும். இது என்னன்னா இந்த போலீஸ் வந்து என்ன பண்ணுவாங்க, இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது கண்டுபிடிச்சிருவாங்க என்னன்னு சொல்லிட்டு, அந்த சைக்கோ கில்லர் தான் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. ரெகுலராக இந்த காப்பு இருக்கான் பாருங்க, அவங்ககிட்ட வர வேண்டிய கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு டிபார்ட்மெண்ட் போயிடும், சிபிஐ மாதிரி வச்சுங்கன்னா அந்த மாதிரியான ஒருத்தர்கிட்ட போயிடும். அப்போ வந்து இவன் சண்டை போடுவான், என்னென்னு நீ காரையும் கண்டுபிடிச்சிட்ட கத்தியும் கண்டுபிடிச்சிட்ட, எப்படி அவன் போய் அவன் வீட்டில் போய் கொலை பண்ணுவான், அவனுடைய பேட்டர்னே இது கிடையாதுன்னு சொல்லும்போது நாங்கள் தான் கொலை பண்ணோம், என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். அப்போ வந்து அதையும் ரெக்கார்ட் பண்ணிடுவான், அந்த போலீஸ்காரனும் ரெக்கார்ட் பண்ணிடுவான். போலீஸ்காரன் சொன்ன சில விஷயத்தையும் இவனும் ரெக்கார்ட் பண்ணிடுவான். அப்போ ரெண்டு பேருமே ஒரு முடிவுக்கு வருவாங்க, என்னன்னா பேசாமல் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இவனை பிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ரெண்டு பேருடைய பிளானும் என்னவா இருக்கும் அப்படின்னா வேற வேறையாக இருக்கும். போலீஸ்காரனுடைய பிளான் என்னவா இருக்கும்னா அவனை வந்து கண்டுபிடிச்சி ஜட்ஜ்மெண்ட் வாங்கி அவனை வந்து சிறைச்சாலையில் தள்ளணும், ஒரு ப்ரிசனில் தள்ளணும்னு இருக்கும். கேங்ஸ்டருடைய பிளான் என்னவா இருக்கும் அப்படின்னா அவனை வந்து கண்டுபிடிச்சி அவனை கொலை பண்ணணும், டார்ச்சர் பண்ணி கொலை பண்ணணும் அப்படின்றது தான் இருக்கும். ரெண்டு பேரும் சேர்ந்து தேடும்போது வந்து பார்த்தீங்கன்னா கேங்ஸ்டர் ஒரு இடத்துல நின்றுட்டு இருப்பார், வெயிட் பண்ணிட்டு இருப்பார். அப்போ வந்து ஒரு பொண்ணு, சின்ன பொண்ணு, ஸ்கூல் பொண்ணு மழையில் நனைஞ்சிட்டு இருக்கும். நனைஞ்சிட்டு இருக்கும்போது இவர் வந்து தலைவன் வந்து கொடையை கொடுப்பான். கொடையை கொடுத்துட்டு என்ன சொல்லுவான் அப்படின்னா, நீ மழையெல்லாம் நனையாதன்னுவான். இந்த போலீஸ்காரன் வருவான், முன்ன பின்ன தெரியாதவங்ககிட்டலாம் பிஸ்கெட் வாங்கக்கூடாதுன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி இவன் என்ன சொல்கிறான்னா முன்ன பின்ன தெரியாதவங்களாம் கொடைலாம் வாங்கக்கூடாது மாதிரி இவன் வந்து ஒரு பெரிய கொலைகாரன் அப்படின்வான். அந்த பொண்ணு என்ன சொல்லுவோம்னா, அவனை பார்த்தா கொலைகார மாதிரி தெரியல, எனக்கு பயமாக தெரியல, உன்னை பார்த்தா தான்டா தெரியுதுன்னு சொல்லிட்டு அந்த போலீஸ்காரனை காரி துப்பிட்டு போயிடும். அந்த குழந்தை போன பிறகு கொஞ்ச நேரத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸ் வரும். ரெண்டு பேருமே சேர்ந்து பார்ப்பாங்க. அந்த நியூஸில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணை வந்து ரேப் பண்ணி மர்டர் பண்ணிட்டு இருப்பான் அதுங்கட்டியும். ஸோ அந்த சைக்கோ கில்லர் கண்டிப்பாக பிடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே என்ன பண்ணுவாங்கன்னா தேட ஆரம்பிப்பாங்க. அவனுடைய ஃபேமிலி டீட்டெயில்ஸ்லாம் கண்டுபிடிச்சி ஒரு பக்கம் வந்து போலீஸ் தேடிட்டு இருப்பான். அவன் வந்து இந்த கொலை பண்ண ஏரியாக்குள்ளே தான் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது, ரொம்ப தூரம் போயிருக்க வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு அங்கேயும் தேடுவாங்க. இப்படி தேடும்போது அவன் வந்து ஒரு ஹோட்டலில் தங்கியிருக்கிறத கண்டுபிடிப்பாங்க. அந்த ஹோட்டலில் அவன் அப்போ இல்லை, வெளியிலேருந்து வருவான். வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா கார்லேயே தான் இருப்பான். அவனை சுற்று போட்டுட்டாங்கன்னு தெரியும். அங்கேருந்து எப்படி எஸ்கேப் போகிறான்ற சீன்னா தரமான சீனு, வெயிட்டான சீன். இந்த மாதிரி ஒரு இதுவே பார்க்கவே மாட்டேங்க. ஒரு சேசிங் இருக்கும் பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும் சேசிங்கு. இந்த போலீஸ் ஒரு பக்கம் தேடுவான், அந்த காப்பு ஒரு பக்கம் தேடுவான். அவ்வளோ சூப்பராக அந்த சேசிங் சீனை சூப்பராக பண்ணியிருப்பாங்க. ஆக்ஷன் எல்லாமே தரமாக இருக்கும். கார் சேசிங் ஆகட்டும், அந்த ஆக்ஷன் சீன் ஆகட்டும், செம்ம சூப்பராக இருக்கும். இதன் பிறகு தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹைலைட்டே இருக்குது. அது என்ன அப்படின்னா, அவனை பிடிச்சிடுவாங்க. பிடிச்சிட்டு கேங்ஸ்டர் என்ன பண்ணுவார், கொண்டு போயிட்டு அவனை வந்து டார்ச்சர் பண்ணி கொலை பண்ண போறான்னு சொல்லிட்டு அடிச்சுனே இருப்பார். அதுங்கிட்டையும் என்ன பண்ணுவார், போலீஸ்காரன் வந்து குறுக்க பூந்து அவனை பிடிச்சி நான் அவனை வந்து கோர்ட்டில் தான் நிறுத்துவேன்னு சொல்லிட்டு கோர்ட்டில் நிறுத்துவாங்க. கோர்ட்டில் நிறுத்தின பிறகு அவனை வந்து வெளியில் அனுப்புகிற அளவுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து எவிடன்ஸ்லாம் இருக்கும். ஜட்ஜு என்ன சொல்லுவார், நீ தான் கொலை பண்ணான்னு சொல்கிற, இதுதான் அவன் கத்தின்ற, ஆனால் அதில் வந்து ஃபிங்கர் பிரிண்ட்டே சரியாக இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொலை பண்ணக்கூடிய அந்த சைக்கோ கில்லரோட வக்கீல்லாம் வாதாடிடுவான். ஜட்ஜுமே அதை ஏற்றுக்கூடிய நிலைமை இருப்பார். அப்போ தான் நம்மளுடைய உண்மையான ஹீரோ தி கேங்ஸ்டர் வந்து என்ட்ரி கொடுப்பான். என்ட்ரி கொடுத்து அவன் என்ன சொல்லுவான் அப்படின்னா, நான் வந்து ஒரு சாட்சியாக இருக்கேன், இவன் வந்து என்னை கொலை பண்ண ட்ரை பண்ணான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். அப்போ வந்து அவன் என்னை கொலை பண்ண ட்ரை பண்ணும்போது இங்கே வந்து கத்தி எடுத்து கொடுத்துருந்தான்னு சொல்லிட்டு ஒரு இடத்தெல்லாம் காட்டுவான். ட்ரெஸ்ஸை கழட்டி அவனோட ஆர்ம்ஸ் எல்லாத்தையும் காட்டி மாசாக காட்டுவான். அப்போ வந்து ஜட்ஜு என்ன சொல்லுவார் அப்படின்னா, நீயே ஒரு கேங்ஸ்டர், அப்படி இருக்கும்போது உன்னை எவ்வளோ பேர் கொலை பண்ண ட்ரை பண்ணியிருப்பாங்க, அது இவன் தான் பண்ணான் அப்படின்றதுக்கு என்ன ஆதாரம் கேட்கும்போது, நான் அவன் என்னை கொலை பண்ண வரும்போது நான் அவனை திருப்பி அடித்தேன், அவனுடைய கழுத்து பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு கத்தி எடுத்து கொடுத்தேன், அதுக்கான காயம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவான். அதை எடுத்து பார்க்கும்போது அங்கேயே கன்ஃபார்ம் பண்ணிவிடுவாங்க. அவனை வந்து ஜெயிலுக்கு கூட்டு போயிடுவாங்க. இந்த கேங்ஸ்டரையும் என்ன பண்ணுவாங்கன்னா ஜெயிலுக்கு கூட்டு போயிடுவாங்க. ஒரு பயங்கர ட்விஸ்ட்டாக இருக்கும். இதில் தான் ஒரு ஹைலைட்டே என்னென்னா, இந்த கேங்ஸ்டர் வந்து அவனுடைய கோல் என்னவா இருந்தது அப்படின்னா, அவனை வந்து கொலை பண்ணணும், கொடுமையாக வந்து டார்ச்சர் பண்ணி கொலை பண்ணணும்னு நினச்சிருப்பான். ஆனால் நடக்காமல் போயிட்டுருக்கும். இதோட கதை முடிஞ்சிச்சுன்னு நினைப்போம். ஆனால் அங்கே தான் இல்லை, அந்த சைக்கோ கில்லர் இருக்கக்கூடிய ஜெயிலுக்கே தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கேங்ஸ்டரையும் கொண்டு போய் போடுவாங்க. அங்கே போய் போட்ட உடனே அந்த என்ட்ரி இருக்குது பாருங்கள். நம்ம தமிழ் சினிமா எப்படி தல அஜித்குமார் நடந்து வந்தால் ஒரு மாசான ஒரு அப்பீல் இருக்குமோ, அதே மாதிரியான ஒரு லுக்கில் தலைவன் வருவான். தலையில் வந்த பிறகே வந்து பார்த்திங்கன்னா அந்த சைக்கோ கில்லர் தெரிஞ்சு போயிடும், இவன் நம்மளை டார்ச்சர் பண்ணி கொலை பண்ண தான் வந்திருக்கான்னு சொல்லிட்டு படத்தை அதோடு முடிச்சிடுவாங்க. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த தி கேங்ஸ்டர் தி காப் டெவிலோடைய மொத்த ஸ்டோரியுமே. டான்லியோட ஆக்ஷன் எல்லாமே நேச்சுரலாக இருக்கும். அவனுடைய அந்த மாஸ் அப்பீல், அவனோட லுக்கே வந்து பார்த்திங்கன்னா கேங்ஸ்டருக்கான ஒரு லுக்காக இருக்கும். ஒரு காப் ஒரு போலீஸாக நடிக்கிறான்னா அதுக்கான லுக் அப்படி இருக்கும். அந்த அளவுக்கு வந்து தரமான படம் தான் இந்த படம். நீங்கள் எதுவுமே பார்த்துருந்தீங்க, அதை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். நீங்கள் இதுவரை பார்க்கலன்னா பார்த்துட்டு அது எப்படி இருக்குன்றதையும் சொல்லுங்கள். நம்ம சேனலில் நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கான படத்தை வந்து தொடர்ந்து சஜஷன் பண்ணிகிட்டு இருக்கேன். நீங்கள் இந்த படத்தை பற்றி பேசணும், உங்களுக்கு பிடிச்ச படத்தை பற்றி நான் பேசணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் அதையும் கமெண்ட்டில் பண்ணுங்கள். Until then is bye bye from Prabhakar.